Namaskaram, Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி நூற்றி எண்பத்தி எட்டு திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பற்றி சொல்லிட்டு வரேன். உற்சவங்கள் நிறைய இருக்கு. அதை நாலு வகையாக பிரிச்சுக்கலாம். நித்தியோற்சவம், பக்ஷோற்சவம், மாசோற்சவம், சம்வத்சரோற்சவம். இப்படிதான் உற்சவங்களை வந்து நாலு வகையாக பிரிச்சுக்கலாம். நித்தியம் அப்படின்னா தினமும், டெய்லின்னு அர்த்தம். தினமுமே கொண்டாடப்படும் உற்சவத்துக்கு நித்தியோற்சவம்னு பெயர். பக்ஷோற்சவம் அப்படின்னா ஒரு பக்ஷத்துக்கு பக்ஷம் கொண்டாடுவா. ஒரு பக்ஷங்கிறது அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரை வளர்பிறை சுக்லபக்ஷம், பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். இப்படி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தினம் கொண்டாடப்படும் உற்சவத்துக்கு பக்ஷோற்சவம்னு பெயர். மாசோற்சவம் பெயர்லேயே ஈஸியா தெரியறது. மாசா மாசம் கொண்டாடப்படும் உற்சவத்துக்கு மாசோற்சவம்னு பெயர். இதை தாண்டி கடைசியா வருவது சம்வத்சரோற்சவம். சம்வத்சரம் அப்படின்னா வருஷம்னு அர்த்தம். வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டாடப்படும் உற்சவத்துக்கு சம்வத்சரோற்சவம் அப்படின்னு பெயர். எடுத்துக்காட்டா சொல்லணும்னா பிரம்மோற்சவம். பிரம்மோற்சவம் வருஷத்துக்கு ஒரு தரம் தான் கொண்டாடுவா. எனவே பிரம்மோற்சவம் is a சம்வத்சரோற்சவம். இதை போல வசந்தோற்சவம்னு ஒன்று நடக்கும், அதுவும் சம்வத்சரோற்சவம். இந்த மாதிரி என்னென்னமோ உற்சவங்கள்லாம் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு சம்வத்சரோற்சவம் பவித்ரோற்சவம். பவித்ரோற்சவம்னா பெயர் காரணம் முதல்ல தெரிஞ்சுப்போம். இது ரெண்டு வார்த்தையா பிரிக்கலாம். பவித்ரம் உற்சவ அப்படின்னு பிரிக்கலாம். பவித்ரம் அப்படின்னா புனிதப்படுத்துதல் அர்த்தம். இந்த இடம் பவித்திரமா இருக்கு, இந்த க்ஷேத்திரம் பவித்திரமான க்ஷேத்திரம்னா புனித க்ஷேத்திரம், இந்த இடம் ரொம்ப புனிதமான இடம் அப்படின்னு அர்த்தம். எனவே புனிதப்படுத்துவதற்கு பவித்ர உற்சவத்தை கொண்டாடுறா. எதை சுவாமி புனிதப்படுத்தணும் அப்படின்னா கோவிலுக்குள்ள இருக்கிற எல்லா விஷயங்களையும் புனிதப்படுத்தணும், கோவிலையே புனிதப்படுத்தணும். எதுக்கு சுவாமி, எப்படி, ஏன், எதனால புனிதப்படுத்தணும் அப்படின்னா இதை வந்து வேற டேர்ம்ஸ்ல போடலாம். நம்ம இப்படியும் போட்டு பார்க்கலாம். நாம் கோவிலில் பண்ணிய கணக்கிட முடியாத அபச்சாரங்களுக்கு பிராயஷ்சித்தமாக மன்னிப்பு கோரி பகவானை பிரார்த்தனை பண்ணி இந்த உற்சவத்தை கொண்டாடி அந்த கோவிலை புனிதப்படுத்துவதற்கு பவித்ரோற்சவம் அப்படின்னு பெயர்.
திரும்பவும் சொல்றேன், நம்ம எண்ணிறந்த அபச்சாரங்களை கோவில்ல பண்ணியிருக்கோம், பெருமாள்கிட்ட பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ண சொல்லி அது எல்லாத்தையும் மன்னிக்க கோரி பெருமாள்கிட்டையே பிரார்த்தனை பண்ணிண்டு அதற்காக கொண்டாடப்படும் உற்சவம் பவித்ரோத்சவம் அப்படின்னு பெயர். நம்ம என்ன சுவாமி அபச்சாரம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சின்ன எடுத்துக்காட்டா எக்ஸாம்பிளா ஒன்று சொல்றேன். அதாவது ஆகமங்கள்ல திருமஞ்சனம்ங்கிறது அபிஷேகம்ங்கிறது இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நல்ல ரூல்ஸ்லாம் விதிச்சிருக்கா. சாசனாத்து இதி சாஸ்திரம். சாஸ்திரம்ங்கிறது எப்பொழுதுமே கமாண்ட் பண்ணும், இப்படி பண்ணு இப்படி பண்ணாத அப்படின்னு மட்டும் தான் சொல்லும். சாஸ்திரம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லும், இது பண்ணு இதை பண்ணாத அப்படின்னு சொல்றதுக்கு தான் சாஸ்திரம்னே பெயர். அந்த சாஸ்திரங்கள்லையும் ஆகமங்கள்லையும் அபிஷேகம் இப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கும். அதுல பாலை இவ்வளோ அளவு தான் சேர்க்கணும், தயிர்னா இவ்வளோ அளவு தான் சேர்த்து அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு திரவியத்துக்கும் அளவு உண்டு. இப்ப பால்னே எடுத்துப்போம். ஒரு பாலால் அபிஷேகம் பண்றோம்ல, பாலை இந்த மாதிரி பசுமாட்டிலேருந்து தான் கறக்கணும்னு சொல்லி சாஸ்திரம் சொல்றது. ஒரு மாட்டு பால் தான் கொடுக்கணுமா அபிஷேகத்துக்கு. ஒரே ஒரு மாடுலேருந்து கறந்த பால் தான் அபிஷேகத்துக்கு வரணுமா, பல மாட்டு பால் கலக்கக்கூடாதாம். அந்த மாடு எப்படி இருக்கணும்னு சொல்லி சாஸ்திரம் சொல்றது. கறக்க போறேலே அந்த மாடு எப்படி இருக்கணும், எப்ப கறக்கணும், எந்த வேளையில கறக்கணும், அது கறந்த உடனே எவ்வளோ நேரம் வச்சுக்கலாம் இப்படின்னு சொல்லி கடைசியில அபிஷேகம் பண்ணுவதற்கு எவ்வளோ அளவு இருக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி பல விதிகளை விதித்திருக்கிறது சாஸ்திரம். இப்ப நம்ம கோவில்ல பண்ற அபிஷேகத்துல இது எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த காலத்துல நம்மளால பார்க்க முடியாது. யாரு எங்க பால் கறக்கிறானே தெரியாது, அது எப்படி வருதோன்னு தெரியாது, அது கூட போயிடலாம் குறைச்சு போயிடலாம் அபிஷேகம் பண்ணும் பொழுது. அதாவது சாஸ்திரத்துல சொன்ன அளவை காட்டிலும் கூடவோ இல்லை அதை காட்டிலும் குறைச்சோ அதுல வந்து சேர்த்து அபிஷேகம் பண்ணிடலாம். இப்படிலாம் பண்ணா அது ஒரு அபச்சாரம். என்ன சுவாமி இதெல்லாம் அபச்சாரமானா? ஆமா, சாஸ்திரம் சொல்லியிருக்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணாட்டா அதற்கு அபச்சாரம்னு பெயர். இந்த மாதிரி பால் ஒன்னுத்துக்கே ஒரு இவ்வளோ பெரிய அபச்சாரம்னா எண்ணிறந்த அபச்சாரங்களை நம்ம கோவில்ல பண்ணிருப்போம். கோவிலில் வரக்கூடாத சமயத்தில் பக்தர்கள் உள்ளே வந்திருக்கலாம்.
அந்த நேரத்தில் அபச்சாரம். கோவில்ல நடக்கக்கூடாத சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், அது அபச்சாரம். கோவில்ல பூஜை பண்றவாளே பெருமாளுக்கு ஒரு துளி பக்தி குறைஞ்சு இல்ல வேற ஏதோ ஒரு காரணங்களால ஏதாவது ஒரு அபச்சாரம் நடந்திருக்கலாம். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ஏதாவது அபச்சாரம் பண்ணிருக்கலாம். காலலம்பாம கோயிலுக்குள்ள போயிருக்கலாம், குளிக்காம யாராவது ஒருத்தர் கோயிலுக்குள்ள வந்திருக்கலாம். இந்த மாதிரி எண்ணிறந்த அபச்சாரங்கள், நானாவித அபச்சாரங்கள் கோவிலுக்குள்ள நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த அபச்சாரங்கள் அத்தனையும் பொறுத்துக்கோ பகவானே, இதற்கெல்லாம் மன்னிப்பு கொடு அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு ஹோமாதி காரியங்கள் அத்தனையும் பண்ணி ஒரு பெரிய உற்சவம் கொண்டாடுறா. அதற்கு பவித்ரோத்சவம் அப்படின்னு பெயர். இந்த பவித்ரோத்சவம் தான் திருமலையில தற்சமயம் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று, இன்று, நாளையாக மூன்று நாட்கள் பவித்ரோத்சவம் திருமலையில நடக்கிறது. இது எப்படி ஆரம்பிப்பா அப்படின்னா, ஸ்ராவண மாசம் சுத்த தசமி அன்னைக்கு ஆரம்பிப்பா. ஸ்ராவண மாசம் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. சுத்த தசமினா வளர்பிறை தசமி திதி அன்னைக்கு அங்கூரார்ப்பணம்னு சொல்லி அதுலேருந்து ஆரம்பிப்பா. அங்கூரார்ப்பணம் அப்படிங்கிறது நவதானியங்களை விதைக்கிறது அங்கூரார்ப்பணம்னு பெயர். ஒன்பது தானியங்களை அழகா பாலிகைகள்ல வச்சு மண்ணு ரொப்பி, அதுக்கு மிருத்சங்கரகணம்னு பெயர். புனிதப்பட்ட மண்ணை எடுத்து அதுல ரொப்பி அதுல நாவ நவதானியங்களை அதுல விதைச்சு அதுக்கப்புறம் வச்சு அதெல்லாம் பலன்லாம் சொல்லுவா அதை வச்சு. இதற்கு அங்கூரார்ப்பணம்னு பெயர். அங்கு அப்படின்னா தானியம்னு பெயர், அர்ப்பணம்னா அர்ப்பணித்தல். சுக்ல தசமி வந்து முந்தா நாள் நடந்தது. அன்னைக்குதான் விஸ்வக்சேனர் புறப்பாடு கண்டருளினார். அவர் தான் சேனாதிபதி திருமலையில. எனவே அவர் நான்கு மாட வீதிகள்ல விஸ்வக்சேனர் புறப்பாடு நடந்தது. நேற்றையிலிருந்து பவித்ரோத்சவம் அபிஷியலா ஸ்டார்ட் ஆச்சு திருமலையில. நேற்றைக்கு உற்சவர் மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூமிதேவி அந்த பவித்ரோத்சவ மண்டபத்துக்கு எழுந்தருளி, யாகசாலை எங்க நடக்க போறதோ அந்த இடத்துக்கு எழுந்தருளி யாகசாலையெல்லாம் நடந்து அலங்கார திருமஞ்சனம் கண்டருளினார். அழகா அபிஷேகம்லாம் நடந்து விதவிதமான ஆபரண சாத்துபடிகளும் நடந்து நான்கு மாட வீதிகள்ல உலா வந்தார். இதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான வைபவம் நடந்தது. என்னன்னா பவித்ர பிரதிஷ்டை.
என்ன சுவாமி, இந்த பவித்ரோத்சவம்ங்கிறது சாதாரணமா எல்லா உற்சவம் மாதிரிதானே அப்படின்னு கேட்டா இல்ல. இந்த பவித்ரோத்சவத்தின் பொழுது நாம் முக்கியமா பார்க்க வேண்டியது பெருமாள் பவித்ர மாலை அணிஞ்சுப்பர். பவித்ர மாலை அப்படின்னா பவித்திரத்துக்கு இன்னொரு அர்த்தம் நூல். நூல் மாலையை பகவான் அணிந்து கொள்வார். நீங்க புஷ்பங்களால மாலை பார்த்திருக்கலாம், பூனால மாலை போடுவா பார்த்திருக்கலாம். ஆனா பட்டு நூலாலேயே மாலை சாற்றப்படும் இந்த பவித்ரோத்சவத்தின் பொழுது பெருமாளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இது ஒரு அழகான காட்சி. என்னன்னா எப்பொழுதுமே பெருமாள் வந்து விதவிதமான புஷ்ப மாலைகளை சாத்தின்னு நீங்க பார்த்திருக்கேள், ஆபரணங்கள்லாம் சாத்தின்னு பார்த்திருக்கேள். அதுக்கு நடுவுல கலர் கலரா நூல்ல மாலை சாத்திப்பார் பெருமாள். இது இந்த பவித்திரம் பண்றதே ஒரு பெரிய விஷயம். அது ஒரு ரொம்ப ஸ்ரத்தையா துளசி செடியெல்லாம் எங்க நடுவாளோ அந்த இடத்துல நட்டு வளர்த்து இந்த பவித்திர மாலையெல்லாம் பண்ணுவா. அப்படிப்பட்ட பவித்திர மாலைய அதையும் சுத்தி பண்ணணும்னு சொல்லிட்டு நேற்றைக்கு பவித்திர பிரதிஷ்டைன்னு சொல்லி நிறைய அர்ச்சகர்கள் தர்பையை கொண்டு போய் அந்த பவித்திரத்துக்கு மேல வச்சு முக்கியமான பல மந்திரங்கள், வேத மந்திரங்கள்லாம் சொல்லி ஹோமங்கள்லாம் நடந்து பவித்திர பிரதிஷ்டையாச்சு. அப்படிப்பட்ட புனிதப்பட்ட அந்த பவித்திரத்தை இன்றைக்கு கோவிலில் இருக்கும் எல்லா தேவதைகளுக்கும் சாத்துவா. மூலவர் திருவேங்கடமுடையான், அவரும் பவித்திரமாலை சாத்திப்பர். உற்சவர் மலையப்ப சுவாமி, கோவிலுக்குள்ள இருக்கிற மற்ற சன்னதிகள் நரசிம்ம சுவாமி, பூவராக சுவாமி, அதே போல வரதராஜ பெருமாள், கொடிமரம், விமான வெங்கடேஸ்வர சுவாமி, பலிபீடம், கருடன், இந்த மாதிரி எல்லாருமே பவித்திரமாலை சாத்திப்பா. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கோவிலே அப்படி வண்ணமயமான அழகழகான மாலைகள் அங்கங்க பெருமாளுக்கு தொங்கும். இவ எல்லாரும் பவித்திர மாலை சாத்திப்பா. அந்த அந்த நூல் மாலையை சாத்திண்டாதான் அந்த புனிதத்தன்மை ஏற்படுமாம். அர்ச்சகர்களுமே பவித்திர மாலை சாத்திப்பா. ஏன்னா பண்ண வைக்கிறவாளும் வந்து புனிதமா இருக்கணுமே, அதுக்காக இப்படி எல்லாரும் பவித்திர மாலை சாத்திண்டு ரொம்ப ஆச்சரியமா காட்சி தருவா. இன்னைக்கு இன்னைக்கு காலையில சிரமண திருமஞ்சனம், அலங்கார திருமஞ்சனம் நடக்கும். அதை முடிச்சுட்டு சாயங்காலம் பெருமாள் வந்து நூல் மாலை சாத்திண்டு பவித்திர மாலை சாத்தி கொண்டு நான்கு மாட வீதிகளிலும் உலா வருவார். இது இன்று, இன்றைக்கு துவாதசி. நாளைக்கு திரையோதசி. நாளைக்கு தான் முடியறது பவித்ரோத்சவம். நாளைக்கும் இதே போல காலையில திருமஞ்சனம் மலையப்ப சுவாமிக்கு நடந்து ஹோமங்கள்லாம் நடந்து முக்கியமான பல ஹோமங்கள் பவித்ரோத்சவம் போது நடக்கும். அந்த ஹோமங்கள்லாம் நடந்து பவித்திர மாலை அணிந்து கொண்டு பெருமாள் வீதி உலா வந்து பூர்ணாகுதி, அந்த ஹோமத்தை கன்க்ளூட் பண்ற பூர்ணாகுதியெல்லாம் நடக்கும். ரொம்ப ஆச்சரியமான உற்சவம். இப்ப இந்த பவித்ரோத்சவத்தால் நமக்கு என்ன பயன் அதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையோ.
இந்த பவித்ரோற்சவத்தை யாரெல்லாம் சேவிக்கிறாளோ அவ பண்ண எல்லா பாப்பங்களும் தொலையும். இப்ப நம்மளும் எத்தனையோ அபச்சாரங்கள் பட்டிருப்போம். பகவத் அபச்சார, பாகவத அபச்சார, அசங்கிய அபச்சார, நானாவித அபச்சாரங்கள். அதாவது பகவான்கிட்ட பல அபச்சாரங்கள் பட்டிருப்போம். என்னைக்கா ஒரு நாள் வந்து காலையில பூஜை பண்ணாம இருந்திருப்போம். காலையில பூல ஏதாவது பிரச்சனை ப்ராப்ளம் வந்திருக்கும். ஒரு நாள் பூ சாத்தாம இருந்திருப்போம். எக்கச்சக்கமான அபச்சாரங்கள் பெருமாளுக்கு. நெய்வேத்தியம் சரியா பண்ணாம இருந்திருப்போம், உப்பு போடாம நெய்வேத்தியம் பண்ணியிருப்போம். ஏதாவது பாகவத அபச்சார, யாராவது பெரிய ஆச்சாரியனோ இல்லை யாராவது பெருமாளுடைய அடியவர்கள் யார்ட்டையாவது நம்ம மரியாதை குறைவா நடந்துட்டு இருந்திருப்போம். இல்லை அவளை பத்தி மனசால தப்பா நினைச்சிருப்போம், ஏதாவது தப்பா பேசியிருப்போம், அவ புண்படும்படியா பேசியிருப்போம். இந்த மாதிரி எத்தனையோ அபச்சாரங்கள், பாகவத அபச்சாரங்கள். இதை தவிர என்னென்னமோலாம் அபச்சாரங்கள், இந்த மாதிரி பல அபச்சாரங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். இது எல்லாத்துக்கும் பிராயசித்தம் தேடி ஒவ்வொன்றா பாபத்தை நிவர்த்தி பண்றதுங்கிறது கஷ்டம். எனவே இந்த அழகான பவித்ரோற்சவத்தின் பொழுது நாமும் பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம், நம்மளுடைய அபச்சாரங்கள் அத்தனையும் போக்க சொல்லி. அதுக்குதான் பெருமாள் தானே பவித்திரமால் அணிந்து காட்சி தரார். பார்த்துக்கோ, நான் பவித்திரமால் அணிஞ்சுட்டு இருக்கேன், நான் உன்னை சுத்தி பண்றேன் அப்படின்னு பெருமாள் காமிக்கக்கூடிய அழகான உற்சவம் இந்த பவித்ரோற்சவம். இந்த பவித்ரோற்சவம் திருமலையில ஜாம் ஜாம்னு நடக்கிறது. இந்த நேரத்துல மலையப்பன்ட்ட நாமும் நம்மளுடைய பாப்பங்கள்லேன்றா நிவர்த்தியாகி பெருமாளுடைய திருவடியை என்றைக்கும் கெட்டியாக பிடிச்சுக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிப்போம். நாளை சந்திப்போம்.